அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலாக்கிபத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் நேர் வழிகாட்டியாக அல்லாஹ் இறக்கி அருள் இருக்கிற இந்த அல் குர்ஆனுடைய 1-2 வசனங்களை எடுத்து அதை ஓதி படித்து விளங்கி சிந்தித்து பார்த்து அதன் மூலமாக நமக்கு கிடைக்கிற படிப்பினையை நம்முடைய வாழ்நாளில் கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற வசனம் பனு இஸ்ராயேல் என்று சொல்லக்கூடிய 17வது அத்தியாயத்துடைய 13, 14வது வசனங்கள். இந்த வசனத்தில் வல்ல ரஹ்மான் மனிதனை பற்றி சொல்லுகிறான். மனிதன் யார், அவன் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறான் என்று அல் குர்ஆனில் பல இடங்களில் சொல்லியிருக்கிறான். அதையெல்லாம் சொல்லிவிட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் நம்ப வேண்டும் என்று ரசூலை சொல்ல சொல்லுகிறான். எப்படி? குல், நபியை நீங்கள் சொல்லுங்க, அல் ஹக்கு மிர் ரப்பிக்கும், இந்த உண்மை உங்களை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாவிடமிருந்து வந்தது. இது உண்மை என்பதற்கு என்ன எவிடன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த குர்ஆன் உண்மைதான் என்பதற்கு என்ன ஆதாரம் என்றால், அதனை நான் சொன்னல, முதல்ல படிக்க வேண்டும், ஓத வேண்டும், பொருளை சிந்திக்க வேண்டும், அதற்கு பிறகு அது உண்மையா பொய்யான்னு விளங்க வேண்டும். இப்போ இந்த செல்ஃபில் குர்ஆன் அடுக்கி வச்சுருக்காங்கல்ல, இப்போ நம்மள்ட்ட கேட்குறாங்க, இந்த குர்ஆன் நம்புறீங்களா? நம்புறேன்னன்றோம், அவ்வளோதான். நம்புறேன்னா எந்த அடிப்படையில் நம்புகிற? என்னத்தை நீ அதில் படித்த, எதை ஓதுன நீ, அதை எதை ஓதி என்னத்தை புரிஞ்ச? அல்லா கேட்கல, நான் கேட்கல, நீங்கள் தப்பாக எடுத்துக்காது, என்ன இவர் இப்படி கேட்குறாரு, நான் கேட்கல, அல்லா கேட்குறேன். எப்படி எப்படி? அஃபலா எத்ததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்குஃபாலுஹா.
இந்த குர்ஆன் இருக்கப்பா, அதை என்னைக்காவது நீங்கள் வந்து திறந்து ஓதி படித்து சிந்திச்சு பார்த்து விளங்க முற்பட்டீங்களா? உங்களுடைய இதயத்தில் நான் பூட்டா போட்டு வச்சிருக்கிறேன்னு நல்லா கேட்குறான். எப்படி கேட்குறானோ நம்மளுக்கு புரிகிற பாஷையில் உள்ளத்தில் என்னமோ பூட்டு போட்டு வச்சிருக்கிற மாதிரி நீ என்னமோ நினச்சிட்டு உட்காந்துருக்கிற. நான் இதை வந்து உண்மையை கொண்டு இறக்கியிருக்கிறேன். அதில் இருக்கிற எல்லா வசனங்களும் எந்த ஒரு மனிதனும் உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் ஒன்று சேர்ந்தாலும் அதை பொய் என்று நிரூபித்து விட முடியாது. அந்த அளவிற்கு பியோர் உண்மை, பியோர் ட்ரூ அது. அதை நீ பாட்டுக்கு ஓதிக்கிட்டு ஓதிட்டு மூடி வச்சுட்டு போனீங்கன்னா என்ன பண்ண நல்லா கேட்குறாங்க. எத்த தப்பருனல் குர்ஆன அம்மா அலா குலூபின் அக்குஃபாலுஹா வழக்கது எஸ்ஸர்னல் குர்ஆன் அலி திக்ரி ஃபஹல்மி முத்தக்கீர். 4 இடத்துல கேட்குறான் சூரத்துல் கமரில். இது மாதிரி நமக்கு உரைக்கிற மாதிரி பல இடங்களில் கேட்டுட்டு மனிதனை பற்றி நான் சொல்லுகிற எல்லா விஷயங்களும் என்னால் இறக்கப்பட்டது, அதனால கண்டிப்பாக அது உண்மைதான். உனக்கு புரியுதோ புரியலையோ முதல்ல ஓது, விலங்கு, படிங்கிறாங்களா முதல்ல. அது ஏன்னா சில வசனங்கள் வந்து விளங்காத மாதிரி இருக்கும். நான் இப்போ இந்த வசனத்தை ஓதுறேன் பாருங்கள், விளங்குதான்னு பாருங்கள். நீங்கள் இந்த வசனத்தை நல்லா சொல்கிறான், குள்ள இன்சானின் அல்சம் நாகு தாயிரகு ஃபி உணுக்கிஹி வ நுஹ்ருஜ் லஹு யௌமல் கியாமத்தி கிதாபன் எல்காஹு மன்சூரா இக்ர கிதாபக்க வ கஃபாபி நஃப்சிக்கல் யௌம அலைக்க ஹசீபா. இது வசனத்துடைய வார்த்தைகள். என்ன அர்த்தம் இதுக்கு? குள்ள இன்சானின் அல்சம் நாகு தாயிரஹு ஃபி உனுக்கிஹி என்றால் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிற எல்லா மனிதர்களுடைய கழுத்தில் பதிவு செய்கிற ஒரு பதிவு ஏட்டை நாம் ஆழமாக பதிந்து வைத்திருக்கிறோம். அல்சம என்ற வார்த்தைக்கு அரபியில் லசிமே என்று சொன்னால் ஒட்டி கொண்டது, அல்சம என்று சொன்னால் ஒட்டி வைத்திருக்கிறோம்னு அர்த்தம், மாட்டி வைத்திருக்கிறோம்னு அர்த்தம். ஒன்று மாட்டி கொண்டது, இன்னொன்று மாட்ட வைக்கிறது, ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்துங்க. இதை வந்து அல்லாஹ் என்ன செய்கிறான்னா, நுஹ்ருஜ லஹு யௌமல் கியாமத்தி கிதாபன், அந்த உங்கள் கழுத்தில் இருக்கிற அந்த பதிவு புத்தகம் இருக்குல்ல, அது நீங்கள் செய்கிற எல்லா சிறிய பெரிய செயல்களை பதிவு செய்து கொண்டே இருக்கிறது தினமும். என்றைக்கு நாம் வந்து படைக்கப்பட்டோமோ அன்றையிலிருந்து நம்முடைய மௌத்து வருகிற வரை நாம் செய்கிற எல்லா பதிவு புத்தகங்களும் செய்கிற செயல்களும் அந்த பதிவு புத்தகத்தில் என்ன செய்து பதிவு செய்து கொண்டே இருக்கிறது. ஆட்டோமேட்டிக்காக அது நமக்கு தெரியாது. கழுத்துக்குள்ளே எங்கே இருக்கிறதுலாம் ஆய்வு செய்ய முடியாது. இப்போ சொல்கிறது யார்? சொல்கிறது அல் ஹக்கு மிர் ரப்பிக்கும், உங்களை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ் சொல்லுகிறான்.
கழுத்தில் இருக்கிற அந்த பதிவு செய்கிற அந்த விஷயம் ஏதோ ஒன்று வச்சுக்கலாம், சம்மோன், அதுக்கு டெஃபினேஷன் அப்புறம் பார்ப்போம். ஏதோ ஒரு விஷயம் கழுத்துக்குள்ளே இருக்குது நமக்கு, அது ஆட்டோமேட்டிக்காகவே நாம் விரும்பினாலும் விரும்பவில்லை என்று சொன்னாலும் அது பதிந்து கொண்டே இருக்கிறது. நாம் செய்கிற செயல்களை எல்லாம் அதை எப்போ எடுப்பான் அவன்? நுஹ்ருஜ் லஹு யௌமல் கியாமத்தி கிதாபன், அந்த பதிவு செய்து வைத்திருக்கிற அந்த விஷயத்தை மறுமை நாளன்று நாம் வெளியே எடுப்போம். எல்காஹு மன்சூரா, அதை திறந்த நிலையில் நாம் காட்டுவோம் அப்படின்ட்டு அதுக்காக அர்த்தம். இப்போ தான் உள்ளே இருக்குது, கழுத்துக்குள்ளே தெரியாது யாருக்கும். எடுத்து என்ன பண்ணணும்னாக்கா அவனுக்கு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டுவோம், அதை விரித்து வச்சிருவோம். மன்சூரானா விரித்து வச்சிருவோம். அப்போ விரித்து சொல்லுவோம், இக்கர கிதாபக்க, ஓம் புத்தகத்தை நீ படி. எப்படி சொல்கிறான் பாருங்க கமாண்டு. இதுக்குள்ளே கூட நிறைய விளக்கம் இருக்குது, நம்ம நேரத்துக்கு எது சுருக்கம் முடிச்சுக்கோ. இக்கிற கிதா, ஓம் புத்தகத்தை நீ படி. கஃபாபி நப்சிக்கல் யௌம அலைக்க ஹசீபா, இன்றைய தினம் உனக்கு எதிராகவே சாட்சி சொல்ல போகிறது. நீ ஒன்று நினச்சிட்டு வந்திருப்பீங்க எனக்கு முன்னாடி, ஆனால் அந்த பதிவு செய்த விஷயம் இருக்குல்ல, அது வந்து உனக்கு எதிராகவே சாட்சி சொல்ல போதுமானது. உனக்கு எதிராகவே கணக்கெடுத்து அதை வைத்திருக்கிறது. நீ நல்லவன் என்று நினைத்துக் கொண்டு நீ வாழ்ந்திருப்பாய், ஆனால் பதிவு செய்த விஷயம் வேறையாக இருக்கும். அப்ப நமக்குள்ளாரையே ஒவ்வொரு மனிதனுடைய கழுத்திலும் பதிவு செய்கிற புத்தகம் இருக்கிறது என்ற ஒரு எண்ணம் நமக்கு வரும் பொழுது என்ன ஆகும்? நான் தனிமையில் இல்லை. ஃபர்ஸ்ட் நம்பர் 1, நான் செய்கிற எல்லா காரியங்களிலும் நான் தனிமையில் கிடையாது. தனிமையில் இல்லைங்கிறதுக்கு நிறைய வசனங்களை அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கலாம் நம்மளை கேள்வி. வமா உர்சிலு அலைக்கும் ஹாஃபிலின், உனக்கு வந்து உன்னை பாதுகாப்பதற்காக நான் வந்து மலக்குகளை நியமிக்கவில்லையா? குல், நீ போய் சொல்லுங்க, அவங்க உக்கில பிக்கும், உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மௌத்தை எடுக்கிற உங்களுடைய மௌத்தாக்குகிற மலக்கு உங்களோட இல்லையா? எத்த வஃபாக்கும் மலக்குள் மௌத்தில்லதி உக்கில பிக்கும், உங்களுக்கு எல்லாருக்குமே தனித்தனியாக ஒரு மலக்கு வேற இருக்கிறாரு. அதுக்கு பிறகு நாம் செய்கிற செயல்பாடுகளை வெளிப்படையாக எழுதுவதற்கு மலக்குகள் இருக்கிறாங்க, நன்மை தீமைகளை குறிப்பிடுவதற்காக. எஃபலூன மா யுமரூன், அவர்கள் அல்லாஹ் எதை ஏவினாலும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் பார்க்க மாட்டீங்க, அவங்க பார்க்குறாங்க. இதெல்லாம் குர்ஆன் வசனம். நம்ம பார்க்க முடியாது மலக்குகளை, ஆனால் அவர்கள் பார்க்கிறார்கள். அது அல்லாது இந்த பதிவு செய்கிற புத்தகம் வேற இருக்குது. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்? சாதாரணமாக ஒவ்வொரு மனிதனும் தனிமையில் இருக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டு, தனிமையில் நம்ம யாரும் கிடையாது. அல்லாஹ் சொல்லுகிற உண்மைப்படி 4 செவுத்தை பூட்டி உட்காந்துட்டு தனிமையில் உட்கார்ந்தாலும் சரிதான், எங்கெல்லாம் நம்ம சிங்குலராக இருந்தாலும் சரிதான், நாம் தனிமையில் இல்லை. நம்மோடு நம்மை பாதுகாப்பதற்கான மலக்குகள், செயல்களை வெளிப்படையாக எழுதுவதற்கான மலக்குகள், ஆட்டோமேட்டிக்காக பதிவு செய்கிற பதிவு புத்தகம் ஒன்று, அதுக்கு பிறகு எல்லா செட்டப்பு, நம்முடைய உயிரை வாங்குவதற்கு மலக்குகள், இப்படி நம் கூட ஒரு நிறைய பாடி கார்டெலாம் இருக்கிறாங்க. நம்ம வந்து ஐந்தடுக்கு பாதுகாப்பு சொல்கிறாங்கல்ல, நம்மெல்லாம் 7 அடுக்கு பாதுகாப்பு.
நம்ம யார்? சாதாரண ஒவ்வொரு மனிதனும் அவன் சொல்லுவான் 5 அடுக்கு பாதுகாப்பு, 8 அடுக்கு பாதுகாப்பு. நம்ம யார்? நம்ம அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்ட மலக்குகள் நமக்கு பாதுகாப்பு தருகிற, செயல்களை எழுதுகிற, செயல்களை பதிவு செய்கிற இத்தனை விஷயங்களோடு தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் இந்த உலகத்தில். நம்ம நினச்ச தனிமையில் நம்ம இருக்கிறோம், எது வேணாலும் செஞ்சிடலாம், நம்ம கண்காணிக்கிறது யாருமே நினச்சிட்டு இருக்கிறோம். கேட்குறான்ல பல இடங்களில், அவன் என்ன நினச்சிட்டு இருக்கிறானா, யார் பார்க்கணும்னு நினைக்கிறானா எப்படி பல இடங்கள் எல்லாம் குர்ஆனில் கேட்கிறான். கேட்டுட்டு சொல்கிறான், நீ இந்த இடத்துக்கு வர வர இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கப்பான்னு நம்மளை சொல்கிறான்ல. எல்லா மனிதனையும் பார்த்து, நீ சாதாரண ஆள் நினச்சிக்காதப்பா, நீ படைக்கப்பட்ட விதமே பெரிய அதிசயமானவன், நீ படைக்கப்பட்ட விதமே அதிசயம், வெளியே வந்த விஷயம் அதிசயம், அதுக்கு பிறகு உன்னை வாழ வைத்திருக்கிற விஷயங்கள்லாம் அதிசயம், அதற்கு பிறகு நீ செய்கிற செயல்கள்லாம் பதிவு செய்கிறது, அதுக்கு பிறகு உனக்கு தான் சொர்க்கமா நரகமா என்ற ஒரு தீர்வு இருக்கிறது, மற்ற யாருக்குமே கிடையாது. அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் இதை ஓதி படித்து விளங்கினாதான் உனக்கு புரியும். ஓதிக்கிட்டே முடி வச்சா புரியாது, ஓதிட்டு படிச்சு விட்டு சிந்திக்காம இருந்தால் புரியாது, சிந்திச்சுட்டு செயல்படுத்தலைன்னா புரியாது. அப்போ எதை படிக்கிறோமோ அதை குறித்து சிந்தித்து பார்த்து நம்மிடத்திலே மாற்றம் வர வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். அதனால் இந்த செய்தியை நம்முடைய காது வரை அல்லாஹ் புகுத்துகிறான், அல்லாஹ் பதிவு செய்கிறான். இதை எப்படி பதிவு செய்கிறான்? வமா குன்னா முஅத்திபீன ஹத்தா நபஅஸ ரசூலா. எந்த ஒரு மனிதனையும் நான் வேதனை செய்வதில்லை மறுமை நாளில், அவர்களுக்கு இந்த செய்தியை உணர்த்துவதற்காக தூதரை அனுப்பிய தவிர. தூதரிடத்தில் இந்த செய்தியை சொல்லி நான் மனிதனுக்கு சொல்லியாச்சு, சொல்வதற்காக உள்ள எல்லா செட்டப்பும் செஞ்சாச்சு, எல்லா மொழிகளுக்கும் செஞ்சாச்சு. இவன் பாட்டுக்கு வேலையை பார்க்குறான்னு நான் சொல்கிறான் பல இடங்களில். என்னது, இதன் பக்கம் திரும்புறதில்லை, ஹக்கின் பக்கம் திரும்புவதில்லை. இவன் எதையோ ஒன்று நினச்சிக்கிட்டு, எதையோ ஒன்று சிந்திச்சுக்கிட்டு, எதையோ ஒன்று ப்ரோக்ராம் போட்டுக்கிட்டு எதன் பக்கமும் போயிட்டு பைத்தியக்கார மாதிரி அலையிறாங்க. நான் பல இடத்துல எல்லாம் இப்படியே வாசங்களாக இருக்குது. நான் ஷார்ட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு எல்லாமே. நான் அனுப்புனதுக்கு நோக்கம் வேற, இவன் ஒன்று நினச்சிக்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறான். அதனால கண்டிப்பாக என்கிட்ட வருவான் என்பதற்காகத்தான் இது போன்ற வசனங்கள் எல்லாம் சொல்லி கொடுக்குறான் நமக்கு. எப்படி எப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்க, விஷயம் தெரியாத வரைக்கும் பிரச்சனை இல்லை, உனக்கு தெரிந்திருக்கிறது. விஷயம் தெரிந்த பிறகும் அதில் ஒரு அலட்சியத்தை ஏற்படுத்தி நீ வாழ்ந்தாய் என்று சொன்னால் அதுக்கு இன்னொரு கேள்வி வேறு எக்ஸ்ட்ரா இருக்குது. அதுக்கு பிறகு ஒவ்வொரு தனி நபருக்குமான கேள்வி தான் அங்கே இருக்கும். இப்போ சல்மான்னாக்கா சல்மான் பற்றி மாத்திரம்தான் அவன் கேட்பான். என்னோடு தொடர்புடைய என் அத்தா, என்னுடைய அம்மா, என்னுடைய மகன்கள், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய உறவினர்கள், இவைகளெல்லாம் இந்த உலகத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட, என்னுடைய உதவிக்காக கொடுக்கப்பட்ட தொடர்பு முறைகள் தான் அது. அவரவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்து கொண்டு என் கேள்விக்கு நான் பதில் சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டே வாழ வேண்டும். எல்லோருக்கும் செய்ய வேண்டிய செய்யணும். செஞ்சுவிட்டு முக்கிய பார்ட்டு யார் இங்கே? முக்கிய பார்ட்டு நான் தான்.
என்னோட இண்டிவிஜுவல் தான் முக்கியம் எனக்கு. ஏன்னா அங்கே நிற்க போகிறது நான் தான் போய். அல்லாஹ் சொன்னான், தர்னி வமன் ஹலக்து வஹீதா, குர்ஆன் வசனம். நானும் என்னை படைத்தவன் தனியாக விட்டு எல்லாம் போன்றோம் வழக்கு தாங்க. தர்னி வமன் ஹலக்து வஹீதா, குர்ஆன் வசனம் இதெல்லாம். நான் படைத்தவனையும் என்னையும் தனிமையில் விட்டுட்டு போயிட்டே இருக்கீங்க எல்லாம் சார், நான் பார்த்துக்கிறேன் இவனை. ஏன் நான் தானே இவனை படைச்சிருக்கிறேன், நான் தானே இவனை செய்து சொல்ல வச்சிருக்கிறேன், தூதரை அனுப்பி. இவன் பாட்டுக்கு அதன் பக்கம் கவனம் செலுத்தலை, வேற பக்கம் கவனம் செலுத்திக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அதிலே அர்ப்பணித்து விட்டு இதை பற்றி சிந்திக்காமல் ஏதோ முன்னோர்கள் எழுதிய கட்டுக்கதை என்று நினைத்து கொண்டு இருக்கிறான் இவன். இது முன்னோர்கள் எழுதிய கட்டுக்கதை கிடையாது, 100% மிக மிக உண்மையானது. இந்த உண்மைக்கு மாற்றாக எந்த விஷயத்தை கொண்டு வந்தாலும் அதெல்லாம் காலத்தால் அழிக்கப்பட்டுவிடும். நல்லா மைண்ட் பண்ணிக்க நான் சொல்கிற வார்த்தையெல்லாம். இந்த உண்மைக்கு மாற்றமாக எத்தனை இசங்கள் இந்த உலகத்தில் தோன்றினாலும் அவைகளெல்லாம் காலத்தால் அழிக்கப்படும். அவ்வப்போது வேண்டுமானால் கொஞ்சம் மேலே வந்து பார்க்கும். அதுக்கு தான் அல்லாஹ் சொல்கிறான், அல் ஹக்கு மிர் ரப்பிக்கும் ஜால் ஹக்கு, இந்த உண்மை வந்து விட்டது. வஸஹக்கல் பாத்தில், பொய்யெல்லாம் அப்படி பொங்கி வரும். இன்னல் பாத்தில காண சுகா, எல்லாம் அழிஞ்சு போயிருங்கிறான் அல்லாஹ். அதனால நம்ம டெய்லி நம்ம ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு சுறா ஓதுவோம் நம்ம எப்பயுமே. இப்போ நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா சுரத்து சஃப்பு என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தை தான் நம்ம பெரும்பாலும் ஓதுவோம் ஞாயிற்றுக்கிழமைகளில். காரணம் என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் பெரும்பாலான வழிகேடுகள் இந்த உலகத்தை எல்லாம் கொண்டு வந்தது. அதுக்கு தான் நம்ம ஓதுறது அடிக்கடி. அது அர்த்தம் தெரிஞ்சு ஓதுனா நம்மளுக்கு புரியும். சில பேருக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கலாம். அங்கே சொல்கிறமே இல்லையா, யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃப்வாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவு கரிகள் காஃபிர். இன்னைக்கு ஃபுல்லாக ஆடுவான், நேற்று நைட்லேருந்து போட்டுருவான் ஆட்டத்தை. என்னிலேருந்து சனிக்கிழமை நைட்லேருந்து ஓதுவோம் அதே வசனத்தை. சனிக்கிழமை நைட்டும் ஓதுவோம் சில நேரங்களில். காரணம் என்னென்னா, மனித குலத்திற்கு அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். இப்போ தான் ஆரம்பிச்சிருவான் வேலையை. ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக அவன் டியூட்டி ஆரம்பிச்சிருவாங்க. எந்த டியூட்டி? இந்த உண்மைக்கு மாற்றமாக ஒரு புரோகிராமை ஏற்படுத்தி கொண்டு அவ்வளவு பேர்களையும் வழிகெடுத்து அவன் குழியில் விழி வைத்து மொத்தமாக 99.99% பேர்களை நரகத்திற்காக அவன் ப்ரோக்ராம் போட்டு வச்சிருக்கிறான். அதுக்கு தான் அப்பப்போ காட்டுறான் அல்லாஹ். டேய் எங்க என்ன பார்க்குற, எரியுதா இல்லையா? கலிஃபோர்னியாவில் இன்னைக்கு எரியுதா இல்லை? நியூஸ் பார்க்குறீங்கல்ல, எரியுதா இல்லையா? எப்படி எரியுது? எந்த இடத்துல அடிக்கிறான் பாருங்க. அல்லாஹ் சொல்கிறான் என்னது, டேய் நான் காமிப்பேன் அந்த உலகத்தில், வல நுதி கண்ணகும் மினல் அதாபில் அதுனா தூணல் அதாபில் அக்பர் லல்லகம் எரிஜுவோன். ஒரு மிகப்பெரிய வேதனை இவனுக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்னாக சாம்பிளாக சில வேதனை இந்த உலகத்தில் கொடுப்போம். எதுக்கு? லல்லகம் எரிஞ்சுவோன், இவனெல்லாம் இந்த ஹக்கின் பக்கம் திரும்ப வேண்டும் என்பதற்காக. எந்த ஹக்கின் பக்கம்? நான் ஒருவனுக்கு அநியாயம் செய்தால் இந்த உலகத்திலும் காண்பிப்பேன். சிறிதாக இருக்கும் அது, அதே தாங்க முடியாது. லைட்டாக காமிச்சாலும் தாங்க முடியாது. எங்கே ஓடுவான் இவன்? ஐநா ததுகபும் நல்லா கேட்குறான், எங்கடா விரண்டு வர்ற, எங்கே விரண்டு வர்ற நீ?
யுனப்பவுல் இன்சான யௌமைதின் பிமா கத்தம அஹர். அந்த நாளில் இவன் எல்லாரையும் கூட்டி வச்சு இவன் இங்கே என்ன செஞ்சான், என்ன பிற்படுத்தினான், என்ன முற்பட எல்லாம் சொல்ல இருக்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்மளை பார்த்து நம்பிக்கை கொண்டவர்களை கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருந்து இது போன்ற வசனங்களை படித்து நம்மை நாமே சீர்திருத்தி கொண்டு வாழ்ந்து நான் யார் என்ற கேள்விக்கு முதல்ல அந்த ஆன்சரை கண்டுபிடிச்சிக்கிட்டே வாழணும். நம்ம முதல்ல அவன் யார் இல்லை, அப்புறம் நான் அயம் என்ன என்ன கேட்பாங்க எக்ஸாமினேஷனில், ஹூ ஆம் ஐ. எதை சொல்கிறேன்னா பசங்க கேட்குறேன், ஹூ ஆம் ஐ, நான் யார்? அவன் சொல்லுவான், என் பேர் இது, எங்கள் அத்தா பேர் இது, என் அட்ரஸ் இது, ஃபோன் நம்பர் இது. அது கூட சேர்த்து I am a முஸ்லீம். நான் யார்? நான் ஒரு முஸ்லீம். மூன்று விஷயத்தை நம்பி வாழ்கிறேன் இந்த உலகத்தில். ஒன்று இந்த உலக வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை. இந்த உலகத்தில் அவன் சொன்ன மாதிரி வாழ்ந்தால் கபூர் கரெக்டாக இருக்கும். கபருக்கு நான் போயிட்டேன்னா அடுத்த ஸ்டெப்பு மறுமை இருக்குது. அங்கே போய் இந்த கேள்வி கேட்கணும். என் கழுத்துக்குள்ளே வந்து பதிவு செய்கிற புத்தகம் இருக்குது, அல்ல எடுக்க இருக்கிறான், என்னை படிக்க வைக்க சொல்ல போகிறான், நான் படிச்சாகணும், நான் தான் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணுங்கிற எண்ணம் நமக்கு வரும்போது அந்த ஹூ ஆம் ஐ, நான் யார் என்ற கேள்விக்கு பதில் வந்துடும். அந்த பதிலைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் நம்மகிட்டேருந்து. நான் யார் என்ற கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் அவங்கெல்லாம் யாருன்னு தெரிஞ்சு போயிடும். அவங்கெல்லாம் யாருன்னு நம்ம பதில் முற்பட்டால் நான் யார் என்று புரியாது என்பதை ஆணித்தரமாக இது போன்ற வசனங்களை நாம் வந்து படிக்கும் பொழுது விளங்கிக் கொள்ள வேண்டும். என்னுடைய செயல்களுக்கு நான் பொறுப்பு என்று நினைத்து என்னை பற்றிய பயத்தோடு சேர்ந்து என்னை சார்ந்தவர்களோடு உள்ள பயம் இருக்க வேண்டும். அவர்கள் பயத்தோடு சேர்த்து ஏன் நான் யாருன்னு கேட்கக்கூடாது. முதல்ல என் பயம், நான் யார் என்ற கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு என் மனைவி யார், என் பிள்ளை யார், என் பொண்டாட்டி என்ன, அது என்ன, இது என்ன, உறவினர் யார், எல்லாருக்கும் செய்ய வேண்டிய கடமை செய்து கொண்டு இவங்க யாரும் நமக்கு வரமாட்டாங்கன்னே வாழ்ந்துட்டு இருக்கணும் இந்த உலகத்தில். குர்ஆன் வசனம் இருக்குது, நிறைய வசனங்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் நிறைய வசனங்கள் இவங்கெல்லாம் வரமாட்டாங்கிறது ஆதாரம் நிறைய குர்ஆன் வசனங்கள் இருக்குது. அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து அல்லாஹ்வுக்காக குர்ஆனை வந்து ஒவ்வொரு வீட்டிலும் தமிழ் தர்ஜுமாவை பணம் கொடுத்து வாங்குங்க. முதல்ல கடையில் போயிட்டு பணம் கொடுத்து வாங்குங்க. 400 ரூபா 500 ரூபா பிரச்சனை இல்லை, பணம் கொடுத்து வாங்கி அல்லாஹ்வுக்காக ஒரு பக்கத்தை படித்தாலும் பக்கத்தில் இருக்கிற அந்த அர்த்தத்தை படித்து விளங்க முற்படுங்க. ஒரே ஒரு பக்கம் படிங்க போதும், ரொம்ப எல்லா வேலையும் செய்யுங்க. செஞ்சுட்டு ஒரு பக்கத்தை படிக்க ஆரம்பிச்சுட்டு நான் இந்த குர்ஆனை விளங்க வேண்டும் என்று அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுட்டு உட்காருங்க. அல்லாஹ் விளங்க வைப்பான், எல்லாமே நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். உண்மையிலேருந்து உண்மையை விளங்க வேண்டும், பொய்யிலேருந்து உண்மையை விளங்கக்கூடாது. அப்போ இதை குர்ஆனை தவிர உள்ள மற்ற எல்லா விஷயங்களும் உண்மையும் பொய்யும் கலந்தது என்ற முடிவுக்கு அப்போ தான் நம்ம வருவோம். முதல்ல எவ்வளவு பெரிய புத்தகமாக இருந்தாலும் சரிதான், அது எல்லாம் உண்மையும் பொய்யும் கலந்தது. 90 உண்மை இருக்கும், 10 பொய் இருக்கலாம், அல்லது 90 பொய் 10 உண்மை இருக்கலாம். இப்படி தான் வித்தியாசப்படும். ஆனால் குர்ஆன் மாத்திரம்தான் முழுக்க முழுக்க உண்மை இது. ஏன் என்று சொன்னால் இது மனிதனால் எழுதப்பட்டது அல்ல என்ற முடிவுக்கு படித்து ஓதி படித்து விளங்கி சிந்திக்கும் போது தான் அது விளங்கும். இல்லைன்னா சாத்தியம் இல்லை. சும்மா அப்படியே நம்பிட்டு இருப்போம். அப்படி நம்பிட்டு இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை நம்மளுக்கு ஏற்படுகிறது என்பதை விளங்கி இது போன்ற வசனங்களை படித்து அதன் மூலமாக கிடைக்கிற படிப்பினையை பெற்று நாமும் ஒவ்வொருவரும் வீட்டுகளில் நம்ம சொந்த பணத்தில் ஒரு குர்ஆனை வாங்கி வைத்துக்கொண்டு ஒரு நேரத்தை ஒதுக்கி கொண்டு படிக்க வேண்டும். அதை படித்து விளங்கிய விஷயத்தை நம் குடும்பத்தினரோடு கலந்துரையாடல் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு நம்முடைய வட்டத்தை பெருக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் நம்முடைய நோக்கம் என்பதை விளங்கி செயல்பட வேண்டும். அதற்கு வல்ல ரஹ்மான் நடுவர் பாலிப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.